அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது ஆறாம் வகுப்புக்குரிய கணக்கு, இரண்டாம் பருவம், வகுபடும் தன்மைக்கான விதிகளும் அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு கணக்கும் பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்க்க போகிறது வந்து நாலால் வகுபடும் தன்மை. அதோட விதி என்ன அப்படின்னா, ஓர் எண்ணின் கடைசி இரண்டு இலக்கங்கள், ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க அப்படின்னா கடைசி இரண்டு இலக்கங்கள் நாலால் வகுபடும் எனில் அந்த எண் நான்கால் வகுபடும். அதாவது கடைசி இரண்டு இலக்கத்தை மட்டும் நம்ம நாலால வகுத்தால் போதுமானது. வகுத்து மீதியின்றி வகுபட்டால் அந்த கொடுக்கப்பட்ட பெரிய நம்பராக இருந்தாலும் அந்த நம்பர் நான்கால் வகுபடும். இது ஒரு கண்டிஷன். இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடைசி இரண்டு இலக்கங்கள் பூஜ்ஜியங்களாக இருந்தாலும், கொடுக்கப்பட்ட நம்பர்ல கடைசியாக இருக்கிற நம்பர்ல கடைசி ரெண்டு இலக்கம் அது வந்து பூஜ்ஜியமாக இருந்தால் அந்த எண்ணும் நாலால் மீதியின்றி வகுபடும். இப்போ இதுக்கு எடுத்துக்காட்டு கணக்கு பார்க்க போறோம். என்ன கொடுத்துருக்காங்க? 71,628 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுல கடைசி ரெண்டு நம்பரை மட்டும் நம்ம என்ன பண்ண போறோம்? நாலால வகுக்க போறோம். கடைசி இரண்டு இலக்கங்களை நாலால வகுத்தால், 28 நாலால வகுத்தால் 7 4 28, மீதி வந்து என்னது? 0. அப்ப இது வந்து நான்கால் வகுபடும். முழுசா நம்ம எல்லா நம்பரையும் போட்டு நம்ம வகுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி 492ன்னு கொடுக்கப்பட்டிருக்கு. கடைசி இரண்டு இலக்கங்கள் 9 2, அதாவது 92 அப்படிங்கிற நம்பரை நான்கால வகுக்கிறோம். வகுத்தோம்னா 2 4 8, மிச்சம் 1, 12ல முன்னான்கு 12, மீதி வந்து 0. அப்ப இந்த நம்பரும் நான்கால் வகுக்கப்பட்டு மீதி 0 கிடைச்சிருக்கு. அடுத்து பாருங்க, 2900 கொடுத்துருக்காங்க. இன்னொரு கண்டிஷன் என்ன படிச்சோம்? கடைசி இரண்டு இலக்கங்கள் பூஜ்ஜியங்களாக இருந்தால் அது கண்டிப்பாக நான்கால் வகுபடும். பூஜ்ஜியம் இருந்தாவே நான்கால் நம்ம வகுக்க வேண்டிய அவசியம் இல்லை அந்த நம்பரை. கடைசி இரண்டு இலக்கங்கள் பூஜ்ஜியங்களாக இருந்தால் கொடுக்கப்பட்ட எண்ணில் அது கண்டிப்பாக நாலால் மீதியின்றி வகுபடும். புரிஞ்சுங்களா?
புரிஞ்சுது மிஸ்.